அருட்பெரும் ஜோதி. மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்கான சக்தி மிக்க இந்த மாத தெய்வம் சனி பகவான் வந்திருக்கின்றார். சனி பகவானை வழிபாடுகளை செய்யுங்கள் இந்த மாதம் முழுவதுமே. காகத்திற்கு உணவு வைப்பது, சனியின் குருவான பைரவரை வழிபடுவது, நாய்க்கு உணவு போடுவது, ஒவ்வொரு நாளுமே காகத்திற்கு உணவு வைத்துவிட்டு அந்த நாளை தொடங்குங்கள். ஓம் நமசிவாய என்கின்ற மந்திரத்தை, ஓம் சனீஸ்வர பகவானே நமோ நம என்கின்ற மந்திரத்தை, ஓம் நமசிவாய என்கின்ற மந்திரத்தை இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஜபம் செய்வது உங்கள் வாழ்வில் வளத்தையும் நலத்தையும் பெருக்கித்தரும், பெருக்கித்தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, அருட்பெரும் ஜோதி. ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன தரப்போறீங்க ரோம மகரிஷி ஐயா அவர்களே? அப்பா அருட்பெரும் ஜோதி. காளி, உங்களுக்கு இந்த மாதம் காளி. எல்லா தடையும் எல்லா எதிர்மறையும் எல்லா கஷ்டமும் அடித்து நொறுக்கி காணாமல் போயிடுவாங்க. தைரியமாக இறங்கி ஓடுங்க, விளையாடுங்க. இந்த மாதம் முழுவதும் காளி தெய்வத்தை வழிபடுங்க. நம்ம ஊரில் காளி தெய்வத்திற்கு நேரடியான கோயில்கள் இல்லைனாலும் நீங்கள் துர்கை அம்மாவுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்தில் குங்கும அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் துர்கையே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் வழிபாடுகளை செய்யுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், வாழ்க. அடுத்ததாக மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, அருட்பெரும் ஜோதி. மிதுனராசிக்காரர்களுக்காக சூட்சமத்தை வெளிப்படுத்துங்கள் ரோம மகரிஷி ஐயா அவர்களே. அருட்பெரும் ஜோதி. பார்வதி அம்மா, அதுவும் அற்புதமான அழகான கணபதியோட இருக்கக்கூடிய ஒரு இது சிங்க முகத்தில் வராங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் பார்வதி அம்மாவை வழிபாடுகளை செய்யுங்கள். பிரதோஷ விரதம் இருப்பது, வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கேற்றி வழிபாடுகளை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஓம் பார்வதியே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் செய்து வருவதன் மூலமாக வளமும் நலமும் உங்களுக்கு பெருகும், பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு நண்பர்களுக்கு ரோமகரிஷி ஐயாவின் சூட்சமமான தெய்வத்தை வெளிப்படுத்துங்கள் ஐயாவை. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்களே. வாயு பகவான் உங்களுக்காக வந்திருக்காங்க. வாயு பகவான் மூச்சாக பேச்சாக ஆகாயமாக இருக்கிறாங்க. மூச்சு பயிற்சி இந்த மாதம் முழுவதும் செய்யுங்க. ஓம்காரம்ங்கிற மந்திரத்தை மாதம் முழுவதுமே செய்யுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க திருப்பதி பக்கத்தில் இருக்கக்கூடிய காளஹஸ்திக்கு போயிட்டு வருவது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. மான் உருவத்தையோ வாயு பகவானோட உருவத்தையோ தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் பார்த்து கொண்டு வாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும், பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக சிம்மராசி அன்பர்களுக்கு நண்பர்களுக்கானதை ரோம மகரிஷி ஐயாவின் ஆசையால் உங்களுக்காக வெளிப்படுத்துகிறேன். அருட்பெரும் ஜோதி.
சிம்ம ராசிக்கு வந்துட்டாரப்பா தலைவரே. ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி வந்திருக்காரு. பெருமாளின் முழு அருளும் ஆசையும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நமோ நாராயண மந்திர ஜபம் செய்யுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் கோயில் போங்க. வாய்ப்பு இருந்தால் திருப்பதிக்கு போங்க. திருப்பதிக்கு ஒரு 11 ரூபா காணிக்கையை எடுத்து வைங்க. நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க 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 வாழ்க. சிறப்பாக அமையுங்க சிம்மராசிக்காரர்களே. இறங்கி ஓடுங்க செல்வத்தை தேக்கி, வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு அருட்பெரும் ஜோதி. கன்னிராசி அன்பர்களுக்கான ரோம மகரிஷி ஐயா வழிநடத்துதலில் ஜெய் ஹனுமான். அனுமன் ஜெய வந்திருக்காருங்க. சனி பகவானே இவரை தொடல. சிரஞ்சீவி, எங்கும் நிறைந்திருப்பவார், எதிலும் நிறைந்திருப்பவார். சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருங்க. வாய்ப்பு இருந்தால் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் மந்திரத்தை தினமும் 27 முறை எழுதுங்கள். உங்கள் ஊரில் எங்கேயாவது குரங்குகள் இருந்தால் போய் உணவு போட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க வாழ்க வாழ்க. அற்புதங்கள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்படுங்க. தைரியமாக செயல்பாடுகளை செய்யுங்க, வெற்றி கிடைக்கட்டும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களே நண்பர்களே, அருட்பெரும் சிவம். தத்ரேயர் வந்திருக்கிறார். குருமார்களுக்கெல்லாம் குருமார்கள். இவரை வழிபட்டால் வளம் பெருகும். பைரவருக்கு இந்த மாதம் முழுவதும் உணவு போடுங்க. குருமார்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிங்க. வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் மஞ்சள் நிற ஆடையை அணியுங்கள். ஓம் தத்ராயரே நமோ நம, ஓம் நர்பவி நர்பவி மந்திரத்தை ஜபம் செய்வது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக விருச்சகராசி அன்பர்களே நண்பர்களே, விருச்சகராசிக்காரர்களுக்காக எடுத்து தாருங்கள் ரோம மகரிஷி ஐயா அவர்களே. அருட்பெரும் ஜோதி. இந்திரன் வந்திருக்கார். ஆக்சுவலாக தமிழ் கடவுள்னா இந்திரனைத்தான் சொல்லுவாங்க. யானைக்கு உணவு தருவது, யானையை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்திரன் வந்தாவே இந்த மாதம் உங்களுக்கு திடீர் பணவரவு நிச்சயமாக வரும். ஓம் இந்திர பகவானே நமோ நம என்று சொல்லுங்க. மழையில நனையுங்க. இந்த மாதம் வானத்திலிருந்து வரக்கூடிய மழையை பார்த்து ரசியுங்க. வெற்றிகள் பெருகும், அபரீதமாக பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களே, குருமார்களின் ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு ரோம மகர்ஷி ஐயா கொடுக்கும் ரகசியம் அருட்பெரும் ஜோதி. பிருத்திவி மண்ணுக்கான தெய்வம். மண்ணுக்கான தெய்வம்னா நீங்கள் காஞ்சி புறத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலுக்கும் போகலாம். அங்கே இருக்கக்கூடிய சிவனாலயத்தை வழிபாடுகளை செய்யலாம். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வழிபாடுகளை செய்யலாம். ஓம் பிருத்திவியே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்க. மண் குளியல் இந்த மாதம் குளியுங்க. புற்றுமண், நம்மளோட மூலிகை புற்றுமண் நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்கும், வாங்கி பயன்படுத்துங்க. இல்லைனாலும் ஏதோ ஒரு ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய களிமண்ணை உடம்புல பூசி இந்த மாதம் குளிப்பது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, மகர ராசிக்குரிய ரோம மகர்ஷி ஐயாவின் அற்புதமான தெய்வமாக வரக்கூடிய தெய்வம் பிரம்மா புது தொடக்கம், புது செயலை ஆரம்பிப்பீர்கள். தேடி வந்து புது சிந்தனை வரும். அதன் செயல்பாடுகளுக்கான மாதமாக இருக்கும். தெளிவான திட்டம் போட்டு செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றி கிடைக்கும். ஓம் பிரம்மாவே நமோ நம என்று சொல்லுங்கள். விஸ்வ பிரம்மாவையும் நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். செய்யுங்கள், வெற்றி பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, கும்பராசிக்குரிய தெய்வீகமான விஷயத்தை வெளிப்படுத்துங்கள் ரோம மகரிஷி ஐயாவே. யமராஜ வந்திருக்கிறார். உடனே பயப்பட வேண்டாம். யமராஜர் வராரு அப்படின்னா தொழில் வேகமாகும். ஏன்னா யமராஜர் நல்லவன் கெட்டவன்லாம் பார்க்க மாட்டான். அவன் காலம் முடிஞ்சுன்னா தூக்கிட்டு வராது அவர் ஒரு துறை. யமராஜர் ஒருத்தருக்கு வராரு அப்படின்னா அவங்களுக்கு பயம் போகும், மரண பயம் போகும், கடன் பயம் போகும், தோல்வி பயம் போகும். தைரியமாக இறங்கி செயல்படலாம். சிவனை வழிபாடுகளை செய்யுங்கள். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவன் கோயிலுக்கு போங்க. எருமை மாட்டுக்கு உணவுகளை தாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக கடைசியாக மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, மீனராசிக்குரிய ரகசியங்களை வெளிப்படுத்துங்கள் ரோம மகரிஷி ஐயாவே. பலராம், பலம் கிடைக்கும். மனபலமும் பணபலமும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையட்டும். பலராம் அப்படிங்கிற மந்திரத்தையே சொல்லலாம். ஜெய் ஸ்ரீராமும் இவருக்கு சொல்லலாம். சொல்லி பயன்படுத்தி வளம் பெறுங்கள். விவசாயிகளுக்கு உதவி தருவது, விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய ஏறுகலப்பையை கண்ணால் பார்ப்பது, ஏறுகலப்பை இருக்கக்கூடிய சிம்பலை நீங்கள் இந்த மாதம் முழுவதும் பயன்படுத்துவது நன்மையை தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. இந்த மாதம் முழுவதும் நான் இப்போ சொன்ன ரகசியமான தெய்வங்களை வழிபாடுகளை செய்யுங்க. வளமும் நலமும் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். எல்லா விதங்களிலும் உங்களுக்கு தெய்வீக ஆற்றல்கள் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்தித்து இதை பதிவு செய்திருக்கின்றேன். நம்பி செய்யுங்கள். 18 சித்தர்களில் ஒருவரான ரோம மகரிஷியின் சூட்சமமான பச்சி சாஸ்திர ஆரூடத்தின் மூலமாக இதை வெளிப்படுத்தி உள்ளேன். நம்பி செயல்படுபவர்களுக்கு நல்லது நடக்கும். ஒவ்வொரு மாதமும் இதை தொடர்ந்து உங்களுக்கு பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். செப்டம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு தனம், தானியம், வீரியம், விஜயம், வெற்றி, ஆயுள், ஆரோக்கியம், சகல சம்பத்துக்களும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. செப்டம்பர் மாதத்தில் எங்களை ஒரு முறை வந்து தனிநபர் ஆலோசனைக்கு சந்தியுங்க. சந்திக்க முடியாதவங்க ஜூமில் எங்கிட்ட கன்சல்டிங் எடுத்துக்கலாம். நம்மளோட பயிற்சி வகுப்புகள் செப்டம்பர் 7ஆம் தேதி Panavalakalai பயிற்சி வகுப்பு சேலத்திலும், செப்டம்பர் 14ஆம் தேதி Panavalakalai பயிற்சி வகுப்பு திருச்சியிலும் நடக்குது. செப்டம்பர் 7ஆம் தேதி சத்யநாராயண பூஜையும் அதோடு இணைந்து கிரகண காலத்துக்கான எந்திரம் வரைதல் நடைபெறுகிறது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கிரகண எந்திரத்தை நான் தயாரிக்கிறேன். என் கையாலேயே உருவாக்கி மந்திர உருவேற்றி தரக்கூடிய இந்த எந்திரத்தை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 27 நபர்களுக்கு தரம். உங்கள் பேரையும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை பதிவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வெற்றிகரமான மாதமாக அமையும், அமையட்டும். வாழ்க.